இன்றைக்கி பாருங்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா அசுவனி முதல் நட்சத்திரம், பரணி இரண்டாவது நட்சத்திரம், கார்த்திகை மூன்றாவது நட்சத்திரம். முதல்ல இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் அவர் சூரியன் திசையில் தான் அவர் பிறப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போவே ஜாதகத்தை எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த ஜாதகத்தில் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து ஆதியந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சிவிட்டம் நீக்கி சென்றது போக நின்றது இருப்பு, சூரிய மகாதிசை, வருஷம் மாதம் தேதி, இது கிளியராக கொடுத்துருப்பாங்க. எவ்வளவு ஜாதகம் நீங்கள் பார்த்தாலும் இந்த பிறக்கும்போது முதல் சூரியன் திசையில் பிறக்கிறதுக்கு முதல் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் யார் அப்படின்னு கேட்டால் சூரியன். சூரியன் யாருன்னு கேட்டால் அப்பா. இந்த அப்பாவுடைய கடமை எல்லாமே ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது அத்தனையுமே கார்த்திகை நட்சத்திரம் செய்யும். ஏன்னா அவங்க தான் சூரியனோட பவரை வாங்கி வந்தாங்க. அப்போ இந்த சூரியனுடைய பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல் ஒரு தலைச்சம்புள்ள ஒரு வீட்டில் பிறந்திருந்தா அந்த பொண்ணோட குணம் எப்படி இருக்குன்னா, கல்யாணம் மூச்சு கொடுத்தாலும் கூட கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்வாங்க, அந்த அண்ணன் தம்பிகளுக்கு உதவி செய்வாங்க. அந்த வீட்டுக்கு மூத்தவங்களாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்து மேலே ஒரு பற்று பாசம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்பாவுக்காக கடமை எடுத்து அப்பா மாதிரியே செய்துட்ருப்பாங்க. இது கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அவங்களுடைய கேரக்டர்.